மேஸ்திரிங்க கிண்டல் பண்றதுக்காகவே படைக்கப்பட்ட ஒரு ஜென்மங்களே என்ன மாதிரி மேஸ்திரிகளை நீங்க எல்லாம் கைக்குள்ள போட்டு வச்சுட்டா ஒரு பத்து கட்டடத்துல வேலை கொடுப்பேன் பணம் காச கை நிறைய பாக்க முடியும் இப்ப நீ ஒண்ணு மேஸ்திரி இல்ல பின்ன விளக்கு வச்சதுக்கு அப்புறம் நான் மேஸ்திரி ஆடி ஆமா வெளிய போய் பாரு மேல ஒரு சிரிக்கி நின்னுட்டு அதிகாரம் பண்ணிட்டு இருக்கா நீ மேஸ்திரியா அவ மேஸ்திரியா நான் அந்த தேவர் கிட்ட கேட்டு பாரு நீ இதா மேஸ்திரி சொன்னா என்ன கிண்டல் பண்ணி நான் ஒத்துக்கிறேன் தேவரே இந்த பில்டிங்க்கு நான் மேஸ்திரியா இல்ல மறிக்கொழுது மேஸ்திரியான்னு தெளிவா சொல்லிட்டு போங்க சத்தியமா நீ தாயா மேஸ்திரி இந்த மன பார்த்து சொல்றாரே மணி இரு அவர் நேத்து இங்க வந்து வீட்டை பார்த்தாரு வீடு அம்சமா இருக்கு ரொம்ப நல்லாவே கட்டி இருக்கிற ஒரே ஒரு குறை நாளைக்கு எட்டுல இருந்து ஒன்பது நல்ல நேரம் அந்த நல்ல நேரத்துல ஒரு திருஷ்டிபொம்மையை வாங்கி நிறுத்துருன்னு சொன்னாரு திருஷ்டி பொம்மையை நம்ம ஆளுங்ககிட்ட வாங்கிட்டு வர சொன்ன இந்த பாவிங்க வாங்கிட்டு வரல திருஷ்டி பொம்மை நிக்க வேண்டிய இடத்துல மறுக்குழுந்த கூட்டியாண்டு நிக்க வச்சிருக்கிற இல்ல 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 நல்ல இல்ல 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 நல்ல நில்ல மறிக்குழுந்து எனக்கு இப்பதான் புரியுது

எங்களுக்கு விவரம் பத்தாது நீங்க விவரத்தோட இருக்கீங்க இதெல்லாம் நேரம்மா இப்ப நான் கேக்குறேன் எதுக்காக இந்த சிலைய சுத்தம் என்னதோ உன்ன விடுவேன் அண்ணே நீங்க சொல்றதும் கரெக்டுதே நான் அந்த பிள்ளையா சிலையை ரொம்ப நாளா சுத்திக்கிட்டு இருந்தேன் வர மாப்பிள்ளை எல்லாம் என்னைய பிடிக்கல பிடிக்கலன்னு பாத்துட்டு வேற போயிட்டாங்க அப்புறம் தான் ஒரு நாள் யோசனை பண்ணி பார்த்தேன் அந்த பிள்ளையாருக்கே ஒழுக்கமா தனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டிக்க பக்கல இந்த முருகரை பாத்தியா ரெண்டு பொண்டாட்டியை தேடி கட்டிக்கிற யோகிதை இருந்திருக்கு அவருக்கு எனக்கு ஒரே ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கட்டி வைக்க மாட்டார அதனாலதான் அந்த புள்ளையார சுத்தாம இந்த முருகனை சுத்தினாலாவது எனக்கு சீக்கிரமா ஒரு கல்யாணம் நடக்குமேங்கிற ஒரு நப்பாசிலதே சுத்திட்டு இருக்கேன் நீ நினைக்கிற மாதிரி விளையாட்டுத்தனமான விவரம் இல்லாத பொண்ணு நான் ஒண்ணு இல்லை ஆமா சொல்லு மறைக்கொழுந்து பாடு பாடு மறைக்குழுந்து என் பாட்டை இத்து உன் இசை என்ற கம்மாயிலே நீந்துவதற்காக ஓடோடி வந்த என்னை ஏமாற்றாதே மறிக்கொழுந்து பாடுமா இருக்குது எப்படி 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 என் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாகவா எது இது இந்த செம்பட்டை வாஞ்ச முடிக்கு போயரு கருங்கூந்தல்

இனிமே இந்த மனுஷம் குடிக்க முடியுமா எருமை தாண்டா குடுப்பாடலாம் என் வாழ்க்கையில முத முறையா இப்பதான் பொண்ணு வாக்க பரப்பிட்ட எங்க அப்பா கூப்பிட்டா வர மாட்டாரு அப்பா கடப்பாரு அந்த விலங்கு மூஞ்சி நீ என்ன கூப்பிட்ட அதனாலதான் டென்ஷன் ஆகி தண்ணிக்கு போயிட்ட நீ டென்ஷன் ஆகிற அளவுக்கு இந்த பாறை மூஞ்சி விரும்புற அளவுக்கு எங்க ஊர்ல யாரா பொண்ணு இருக்கிறா யாரோ கொழுந்து கொழுந்து பொண்ணு இருக்காம கொழுந்தா மறி கொழுந்தா அதேதான் அதுதான் மறிக்கொழுந்து இன்னைக்கு அவ்வளவு சந்தோஷமா பாடிட்டு இருந்தாளா உங்களுக்கு தெரியுமா தெரியும் மாவா மாப்பிள அவ எனக்கு ஒரு வகையில தங்கச்சி மாதிரி உங்க ரெண்டு பேர் கல்யாணத்தை நானே நடத்தி வைக்கிறேன் மாப்பிள ஐயோ தான் தண்ணிக்குள்ள போயிருவீங்க நீங்க எதுவுமே பேச வேண்டாம் வாங்க வீட்டுக்கு